வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். கிளிநொச்சி இயக்கச்சி பகுதியிலுள்ள தனியார் காணியொன்றில் வெடிக்காத நிலையில் குண்டுகள் சில கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. தனியார் காணியொன்றை துப்புரவு செய்யும் போது அங்கு குண்டுகள் கண்டுபிடிக்கப்பட்டமை தெரிய வந்துள்ளது. சம்பவம் தொடர்பில் காவல்துறைக்கு அறிவிக்கப்பட்டதை அடுத்து சம்பவ இடத்திற்கு மருதங்கேணி காவல்துறையினர் சென்றுள்ளனர். இந்த நிலையில் நீதிமன்ற அனுமதியை பெற்று கைக்குண்டுகளை செயலிழக்க செய்யும் நடவடிக்கை எடுக்கப்படும் என காவல்துறையினர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. சுற்றுலாத்துறையை ஊக்குவிக்கும் போது நாட்டிற்கு தீங்கு விளைவிக்கும் எதையும் செய்யக்கூடாது என்பது அரசாங்கத்தின் கொள்கை என்றும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். நாட்டின் வரலாற்று, பாரம்பரிய, இயற்கை அழகு, வனவிலங்கு பகுதிகள் மற்றும் இலங்கை மக்களின் விருந்தோம்பலுக்கு உலகளவிய பாராட்டு போன்ற காரணிகளின் அடிப்படையில் சுற்றுலாத்துறையை உருவாக்குவது அரசாங்கத்தின் குறிக்கோள் என்றும் அவர் தெரிவித்தார். நமது சமூகம் பல வழிகளிலும் சரிந்துவிட்டது. மற்றவர்களின் துன்பங்களுக்கு அனுதாபம் இல்லாத இரக்கமற்ற மக்களாக நாம் மாறிவிட்டோம். சேகரித்துள்ள செல்வமும் அதிகாரமும் நன்மை தீமைகளை அளவிடுவதற்கான அளவுகோல்களாக மாறிவிட்டன. எனவே நமது சமூகத்திற்கு ஒரு சிறந்த ஒழுக்க கட்டமைப்பு தேவை. பௌத்த மதம் நமக்கு ஒரு விழுமிய முறையை கற்றுக் கொடுத்துள்ளது. இன்று அவை அனைத்தும் சிதைந்து சமூகத்தில் மாற்றமடைந்த மதிப்புகளின் அமைப்பு உருவாகியுள்ளது. எனவே இந்த சமூகத்தில் எது நல்லது என்பதை வரையறுக்கும் விழுமிய அமைப்பை மீண்டும் நிறுவுவது அவசியம். ஒரு அரசாக நமக்கு வழங்கப்பட்டுள்ள பங்கை புரிந்து கொண்டு நாங்கள் செயல்பட்டு வருகின்றோம். இருப்பினும் இந்த சமூகத்தை சீர்படுத்தும் பணியில் மிகப்பெரிய பங்கு மகா சங்கத்தினருக்கே உண்டு எனவும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டியுள்ளார். நாட்டின் சில பகுதிகளில் எதிர்வரும் சில மணித்தியாலங்களில் பலத்த இடி மற்றும் மின்னல்களுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. அதன்படி வடமத்திய, கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் வவுனியா மற்றும் முல்லைத்தீவு ஆகிய மாவட்டங்களிலும் பலத்த இடி மற்றும் மின்னலுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. குறித்த பகுதிகளில் 100 மில்லிமீட்டர் வரையான மழை வீழ்ச்சி பதிவாகக்கூடும். இதனால் பொதுமக்கள் அவதானத்துடன் செயல்பட வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளன.
பாதாள உலக ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் எனவும் அந்த நோக்கத்திற்கு எடுக்கப்பட்ட நடவடிக்கைகளில் இருந்து ஒருபோதும் பின்வாங்கப் போவதில்லை எனவும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். ஆயுதங்களை கொண்டு மக்களை சுட்டுக் கொல்லக்கூடிய மனநிலை கொண்ட இளைஞர்கள் என ஒரு சமூகம் உருவாக்கப்பட்டுள்ளதாகவும் அந்த சமூகத்தை சீர்படுத்த பாதாள ஆட்சி முடிவுக்கு கொண்டு வரப்பட வேண்டும் எனவும் ஜனாதிபதி குறிப்பிட்டார். அதற்காக ஒரு அரசாங்கமாக தாம் தமது பங்கை மிகவும் வலுவாக நிறைவேற்றுகின்றோம். ஒரு அரசாங்கத்திற்கு, குறிப்பாக நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதிக்கு வரம்புகள் இல்லை என்றாலும் எங்களுக்கு வரம்புகள் உள்ளன. எனவே அவற்றின் சில நடைமுறை வரம்புகளையும் சில சட்ட வரம்புகளையும் கொண்டுள்ளன என்பதனை நிரூபிக்க முயற்சிக்கின்றோம். எனவே ஒரு அரசாங்கம் என்பது வரம்புகள் இல்லாமல் தங்கள் விருப்பத்தை செய்யக்கூடிய இடமல்ல. மேலும் லட்சக்கணக்கான இளைஞர்களின் உயிரை பறிக்கும் போதைப் பொருள் பேரழிவை முடிவுக்கு கொண்டு வர ஒரு பாரிய தேசிய செயல்பாட்டை நாம் கட்டியெழுப்ப வேண்டும். எனவே அதற்கு அடிமையானவர்களையும் அதை விற்பனை செய்பவர்களையும் அதை விட்டுவிடுமாறு நாங்கள் அறிவுறுத்துகின்றோம் என ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். புதிய எல்லை நிர்ணய செயல்முறைக்கு பின்னர் மாகாண சபை தேர்தலை நடத்த வேண்டுமானால் எல்லை நிர்ணயங்களை விரைவில் ஆரம்பிப்பதும் வரவேற்கத்தக்கது என்று தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. புதிய எல்லை நிர்ணயம் மேற்கொள்ளப்பட்டால் அதற்கு சுமார் ஒரு வருட காலம் தேவைப்படும் என்றும் தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் RMAS Ratnayake குறிப்பிட்டுள்ளார். ஊடகம் ஒன்றுக்கு கருத்துரைத்த போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். கடந்த 2015 முதல் 2020ஆம் ஆண்டு கால பகுதியில் ஐக்கிய தேசிய முன்னணி தலைமையிலான அரசாங்கத்தால் அறிமுகப்படுத்தப்பட்ட திருத்தத்தின் விளைவாக ஏற்பட்ட சட்ட சிக்கல்கள் ஏற்பட்டுள்ளன. இதனால் மாகாண சபை தேர்தல் பல ஆண்டுகளாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் மாகாண சபை தேர்தல்கள் நடத்தப்பட வேண்டுமானால் தற்போதுள்ள சட்ட அமைப்பின் கீழ் ஏற்கனவே வெளியிடப்பட்டுள்ள எல்லை நிர்ணய அறிக்கைகளுக்கு அமைய தேர்தலை நடத்த முடியுமா என்பதை கருத்தில் கொள்ள வேண்டும். இல்லையெனில் புதிய எல்லை நிர்ணயம் தேவைப்படும் அல்லது முன்னைய முறைப்படி தேர்தல்கள் நடத்தப்பட வேண்டும் என்று தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் எல் ரத்நாயக்கா தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா உள்ளிட்ட 25க்கும் மேற்பட்ட எதிர்க்கட்சி உறுப்பினர்களுக்கு இடையிலான சந்திப்பு ஒன்று கொழும்பில் இடம்பெற்றுள்ளது. கொழும்பிலுள்ள தனியார் விருந்தகத்தில் எதிர்க்கட்சி அரசியல் கட்சி தலைவர்களின் சந்திப்பு இடம்பெற்றுள்ளது. ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளர் வஜிர அபயவர்த்தனவின் அழைப்பின் பேரிலேயே 25க்கும் மேற்பட்ட அரசியல் கட்சிகளை பிரதிநிதித்துவப்படுத்தும் தலைவர்கள் இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெற்றுள்ளனர். பொதுஜன பெரமுனையின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச, மற்றும் பேராசிரியர் GL Peiris ஆகியோர் எதிர்கால அரசியல் நடவடிக்கைகள் குறித்து தங்கள் நிலைப்பாட்டை இந்த கூட்டத்தில் விளக்கியுள்ளனர். கூட்டு எதிர்க்கட்சியின் தலைமையில் கொழும்பில் ஒரு பொதுக்கூட்டத்தை நடத்துவது குறித்து கருத்துக்கள் பரிமாறப்பட்டன. மேலும் எதிர்காலத்தில் எதிர்க்கட்சியாக இணைந்து எடுக்க வேண்டிய பல முக்கிய நடவடிக்கைகள் குறித்தும் கட்சித் தலைவர்கள் தங்கள் கருத்துக்களை தெரிவித்தன. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா அங்கு முன்வைத்த திட்டங்களை அனைத்து எதிர்க்கட்சி தலைவர்களும் ஏற்றுக்கொண்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த சந்திப்பு மிகவும் பயனுள்ளதாகவும் முக்கியமானதாகவும் இருந்ததாக ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளர் வஜிர அபயவர்த்தன தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. மன்னார் பேசாலை பகுதியில் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்ட இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். குறித்த இளைஞர் திடீரென சுகவீனமுற்ற நிலையில் மன்னார் பொது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட போது உயிரிழந்ததாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இளைஞனின் உடலம் மீதான பிரேத பரிசோதனைகள் மன்னார் பொது மருத்துவமனையில் நடைபெறவுள்ளது. வவுனியா கூமங்குளம் பகுதியைச் சேர்ந்த 34 வயதான இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். ஐஸ் போதைப் பொருள் தொடர்பில் குறித்த இளைஞர் சந்தேகத்தின் அடிப்படையில் கைது செய்யப்பட்டதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். பேசாலை காட்டாசுபத்திரி பகுதியில் முன்னெடுக்கப்பட்ட தேடுதலின் போதே குறித்த இளைஞர் கைது செய்யப்பட்டார். இதன் பின்னர் பேசாலை காவல் நிலையத்தில் சிறைக்கூடத்தில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் நேற்று காலை இளைஞர் உயிரிழந்துள்ளார். இளைஞரின் மரணத்தில் சந்தேகம் நிலவுவதாக அவரின் உறவினர்கள் குற்றம் சுமத்தியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள்.
ஆப்கானிஸ்தானின் வெளியுறவுத்துறை அமைச்சர் அமீர்கான் முத்தாகி இந்தியாவிற்கு வருகை தர உள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அக்டோபர் 9 முதல் 16 வரை புதுடில்லிக்கு பயணம் செய்ய ஐநா பாதுகாப்பு சபை அவருக்கு அனுமதி அளித்துள்ளது. தடை செய்யப்பட்ட நபர்களின் பட்டியலில் முத்தாகி இருப்பதால் ஐநா பாதுகாப்பு சபை தீர்மானம் 1988 2011 இன் கீழ் தலிபான் தலைவர்களுக்கு பொருந்தும். இதனால் இந்தியாவிற்கு செல்வதற்கு அவருக்கான அனுமதி அவசியமாக இருந்தது. இதன் அடிப்படையில் பாதுகாப்பு சபையில் நிரந்தர உறுப்பினர் அல்லாத பாகிஸ்தான் தலைமையில் கடந்த செப்டம்பர் 30ஆம் தேதி அனுமதி வழங்கப்பட்டது. தலிபான் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஒருவர் புதுடில்லிக்கு பயணம் செய்வது இதுவே முதல் முறை. அவரது வருகை குறித்து வெளியுறவுத்துறை அமைச்சரிடமிருந்து இன்னமும் அதிகாரப்பூர்வ தகவல் எதுவும் இல்லை. இந்த பயணம் செப்டம்பரில் திட்டமிடப்பட்டிருந்தது. அதனால் ஐநா பாதுகாப்பு சபை அவருக்கு முன்னதாகவே அனுமதி அளிக்கவில்லை. தலிபான் ஆட்சி செய்யும் ஆப்கானிஸ்தானுக்கு இந்தியா இன்னமும் அதிகாரப்பூர்வ அங்கீகாரம் வழங்காத நிலையில் மனிதாபிமானம் மற்றும் அபிவிருத்தி பணிகளுக்கான உதவிகளை வழங்கி வருகிறது. இந்த ஆண்டு மே மாதம் வெளியுறவுத்துறை அமைச்சர் எஸ் ஜெயசங்கருடனான உரையாடலையும் ஜனவரி மாதம் துபாயில் வெளியுறவுத்துறை செயலாளர் விக்ரம் மிஸ்ரி தலிபான் அமைச்சருடனான சந்திப்பையும் தொடர்ந்து முத்தாகியின் வருகை அமைந்துள்ளது. 2021 ஆகஸ்ட் மாதத்தில் காபூலில் தாலிபான்கள் ஆட்சியை கைப்பற்றிய பின்னர் நடந்த முதல் அரசியல் மட்ட தொடர்பு மற்றும் உரையாடல் இதுவாகும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஹமாஸ் அமைப்பினருக்கு அமெரிக்கா ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்துள்ளார். எதிர்வரும் 5ஆம் திகதி வாஷிங்டன் நேரப்படி மாலை 6 மணிக்குள் ஹமாஸ் அமைப்பினர் சமாதான உடன்பாட்டுக்கு வர வேண்டும் என ட்ரம்ப் வலியுறுத்தியுள்ளார். அந்த காலக்கெடுவுக்குள் ஹமாஸ் அமைப்பு சமாதான உடன்பாட்டுக்கு வர வேண்டும் எனவும், கால அவகாசத்தை மீறும் பட்சத்தில் ஹமாஸை அழித்து மத்திய கிழக்கில் எப்படியாவது அமைதியை நிலைநாட்டுவேன் என்றும் ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் கரூர் வேலுச்சாமிபுரத்தில் கடந்த 27ஆம் தேதி நடைபெற்ற பிரச்சார கூட்டத்தில் ஏற்பட்ட சன நெரிசலில் சிக்கி 41 பேர் உயிரிழந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இச்சம்பவம் தொடர்பாக தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் மீது பல்வேறு விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டன. இதனைத் தொடர்ந்து கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்த 41 பேரின் குடும்பங்களுக்கு தலா 20 லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்கப்படும் என தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் தெரிவித்தார். இதனையடுத்து பாதிக்கப்பட்டவர்களை நேரில் சந்திக்க தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் நடவடிக்கை எடுத்து வருவதாகவும் கூறப்பட்டது. இந்நிலையில் கரூர் செல்ல வேண்டும் என்பதில் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் உறுதியாக உள்ளதாகவும் அதற்கான பணிகளை செய்ய அறிவுறுத்தப்பட்டுள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. விஜய் கரூர் சென்று பாதிக்கப்பட்ட மக்களை சந்திக்கும் நிகழ்ச்சிகளை ஒருங்கிணைக்க 20 பேர் கொண்ட குழு நியமிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. தமிழக வெற்றி கழகத்தின் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் தலைமறைவாக உள்ள நிலையில் குழு நியமிக்கப்பட்டுள்ளது. மேலும் தமிழக வெற்றி கழகத்திற்கு ஆதரவாக கருத்து பதிவிடுவோரை கைது செய்தால் அவர்களுக்கு சட்ட உதவி வழங்கவும் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் உத்தரவிட்டுள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.